பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். தூய ஆவியே எழுந்தருளி வாரும், உமது கொடைகளால் எங்களை நிரப்பி அருளும். உமது பரிசுத்த கிருபையை எங்கள் அனைவரும் மேலும் பொழிந்தருளும். பரிசுத்த ஆவியானவரே, தேவனுடைய அன்பும் வல்லமையுமானவரே, உம்மை வணங்குகிறேன். உமது தெய்வீக சுடரானது என் இதயத்தில் இறங்கி வந்து என்னை ஒளிரச் செய்யும். என் இருளை நீக்கி உமது பரிசுத்த ஒளியால் என்னை நிரப்பும். என் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் உமது பிரசன்னம் நிலைத்திருக்கட்டும். ஆறுதலளிக்கும் ஆவியானவரே, என் துன்பங்களில் என்னை தேற்றும். என் சோர்வில் என் பலமாகவும் குழப்பத்தில் என் வழிகாட்டியாகவும் இரும். உமது அமைதியை என் மனதில் ஊற்றி என் அனைத்து கவலைகளையும் நீக்கும். உமது இனிமையான குரலை கேட்கும் காதுகளை எனக்கு அளியும். என்னை உமது ஏழு கொடைகளால் நிரப்பும். ஞானம், புரிதல், ஆலோசனை, பெலன், அறிவு, பக்தி, தேவபயம் ஆகியவற்றை எனக்கு வழங்கும். இந்த தேவதூதர் அன்பளிப்புகள் மூலம் என்னை தேவனுக்கு நெருக்கமாக கொண்டுவாரும். என் வாழ்க்கையில் உமது கனிகளை அன்பு, சந்தோஷம், சமாதானம் விளைவிக்கும். சத்தியத்தின் ஆவியே, என்னை எல்லா பொய்களிலிருந்தும் விடுவியும். உமது வார்த்தையின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவும். என் இதயத்தை சுத்திகரித்து என்னை தேவனுடைய பரிசுத்த கோவிலாக மாற்றும். பாவத்தின் அனைத்து சங்கிலிகளையும் உடைத்து என்னை முழு சுதந்திரத்திற்கு கொண்டுவாரும். என் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உமது வல்லமை வெளிப்படட்டும். மற்றவர்களுக்கு அன்பையும் நம்பிக்கையையும் கொண்டு செல்ல என்னை பயன்படுத்தும். உமது நெருப்பினால் என்னை மாற்றி தேவனுக்காக எரியும் தீபமாக்கும். என் முழு வாழ்க்கையும் உமது மகிமைக்கான சாட்சியாக இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவரே, என்னை ஒருபோதும் விட்டு பிரியாதேயும். உமது அபிஷேகத்தால் என்னை தினமும் புதுப்பித்துக் கொண்டே இரும். என் வாழ்வின் இறுதி மூச்சு வரை உம்மில் விசுவாசமுள்ளவனாக இருக்க அருள் புரியும். ஆமென். பரிசுத்த ஆவியே, தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலே உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்தர்களுடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப இரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரகாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையின் தேற்றரவே எழுந்தருளி வாரும்.
வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கின்ற பிரகாசமே உமது விசுவாசிகளுடைய இதயங்களின் உற்பனங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதைச் சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்கப் பண்ணும், குளிரோடிருக்கிறதை குளிர்போக்கும், தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்த சந்தோஷத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமென். பரிசுத்த ஆவியானவரின் துணைக்கான ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் தங்கியிருந்த பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீஷர்களை சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைத்தது போல என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நிரப்பும். உம்முடைய ஆவியினாலே என்னை நிரப்பி உமது அருள் கொடைகளை இயேசுவின் நாமத்தில் அருளும். ஒத்தனியேல் மீது இருந்த ஆண்டவரின் ஆவியானவரே, போரில் வெற்றி பெற செய்தீரே, இஸ்ரயேலுக்கு நீதித்தீர்ப்பு வழங்கினீரே. என் மீதும் தங்கியிருந்து வெற்றி மேல் வெற்றி பெற இயேசுவின் நாமத்தில் உதவி செய்யும். யெப்தாவை நிரப்பின ஆவியானவரே, என்னையும் இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். எனக்கு எதிராய் போர் புரிகின்ற மாம்ச இச்சைகளை வெல்ல கிருபை செய்யும். ஆண்டவரின் ஆவி கிதியோனை ஆட்கொண்டது என வேதம் சொல்கிறதே. என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஆட்கொள்ளும். என்னையும் வெற்றியின் பாதையில் வழிநடத்தும். என்னோடும் பேசும். அம்ஜாவின் மேல் இறங்கின ஆவியானவரே, என் மேலும் இறங்கும். இயேசுவின் நாமத்தில் என்னையும் ஆட்கொள்ளும். வெற்றி முழக்கமிட கிருபை செய்யும். சிம்சோன் மேல் இறங்கி அவனை பெலப்படுத்தின ஆவியானவரே, என்னையும் பெலப்படுத்தும். எலிசாவுக்கு இரட்டிப்பான ஆவியின் வல்லமையை அருளினவரே, என்னையும் இரட்டிப்பாய் நிரப்பும். எசேக்கியேலை உம் வல்லமையால் நிரப்பி உமது சத்தத்தை கேட்கும்படி செய்தவரே, உம் சத்தத்தை நானும் கேட்க இயேசுவின் நாமத்தில் கிருபை செய்யும். ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து வந்த பெலனால் என்னை இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். என்றென்றைக்கும் எங்களுடனே இருக்கும்படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை தந்தீரே. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரை எங்கள் மேல் இயேசுவின் நாமத்தினால் சம்பூரணமாய் பொழிந்தருளும். ஆண்டவரே, உமது ஆவியை எங்களுக்கு அருளி உமது வார்த்தையை எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் தெரிவியும்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.